வணக்கம், இது தமிழ் ஒண்டர் சேனல். இன்று நாம் பார்க்க இருப்பது என்னன்னா, குழந்தைகளுக்கு விளையாடுவதற்காக பேப்பரில் தவளை செய்வது எப்படி என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து உங்கள் குழந்தைகளுக்கு செய்து கொடுங்கள் அல்லது உங்கள் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். வாங்க பார்ப்போம். தவளை செய்வதற்கு ஒரு ஏ ஃபோர் ஷீட் paper வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா கலர் டிஷ்யூ paper ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லை நியூஸ் paper ஏதாவது ஒன்று வந்து சிறியதாக ஒன்று கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு செவ்வக வடிவில் கட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எந்த paper வச்சிருந்தாலும் அதை வந்து என்ன பண்ணுங்க, கட் பண்ணியிருந்தாலும் ரெண்டாக மடிங்க. பாருங்க, ரெண்டாக மடிச்சாச்சு. ஸோ இதை என்ன பண்ணுங்க, இந்த கார்னரில் மடித்த இதில் வந்து இந்த மாதிரி மடிங்க. அதாவது ரெண்டாக மடிச்சிருக்கிறதுல வந்து நமக்கு வந்து இந்த இதில் ஒரு கோடு மாதிரி விழுந்திருக்கும். ஸோ இந்த கோடு வந்து இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த பாகம், இந்த பாகம் வந்து இந்த கோடுல வர மாதிரி வச்சு, இந்த பாகம் வந்து கோடுல வர மாதிரி வச்சு அதுக்கப்புறம் அழுத்தமாக ஒரு அழுத்திருங்க. ஸோ இதே பக்கத்தில் ரைட் சைடு பண்ண மாதிரி லெஃப்ட் சைடும் இதே மாதிரி பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு கீழே இந்த இதுக்கு பேலன்ஸ் இருக்குல்ல, ஸோ இதை பேக்கில் திருப்பிட்டு அந்த பாகம் எண்டில் முடிகிற மாதிரி கரெக்டாக வச்சு அதை மடிச்சிடுங்க. மடிச்சிட்டு இந்த இதை வந்து என்ன பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க. ஸோ இதை நான் வந்து என்ன பண்ணுறேன், அப்படியே ஸோ இதை கிழிச்சிட்டேன். ஸோ நீங்கள் இதை சிசர் வச்சுருந்தா சிசரில் கட் பண்ணிடுங்க, இல்லைன்னா பிளேடு இருந்தால் பிளேடில் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ paper பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. இதை என்ன பண்ணுங்க, இதை ரெண்டாக மடிங்க. ஏற்கனவே நம்ம மடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோடு மாதிரி விழுந்திருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏற்கனவே நம்ம மடித்த மாதிரி ஆஃபாக மடிச்சிருங்க. ஸோ இதையும் மடிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் இருக்கு, இந்த மொனை இருக்குதுல்ல, இந்த மொனை வந்து இங்கே வர்ற மாதிரி. ஸோ இந்த முனையை இதில் வர மாதிரி வச்சு மடிச்சிருங்க. ஸோ இதே தான் லெஃப்ட் சைட்லேயும் அதே மாதிரி மடிச்சிருங்க. மடிச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் விரிச்சிருங்க. இப்போ இந்த ரைட் கார்னரில் மடித்த பாதி இதை ஸோ அப்படியே மடிங்க. எந்த இந்த முனையில் வரும் பார்த்தீங்களா, இந்த நடுவில் இருக்கிற வரைக்கும் மடிங்க, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இந்த சைட்லையும் உள்ளதையும் அப்படியே மடிங்க. ஸோ பாருங்கள், மடிச்சிட்டேன், பார்த்துக்கோங்க, மடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இதை கரெக்டாக இந்த இது வர மாதிரி வச்சுக்கோங்க. இதையும் இது மாதிரி மடிச்சிருங்க. ஸோ இதில் எப்படி பண்ணமோ அதே மாதிரி இந்த பக்கமும் மடிக்க போகிறோம். உங்களுக்கு தெரிகிற மாதிரி மடிக்கிறேன். ஸோ முடிச்சாச்சு பாருங்க. ஸோ இப்போ இந்த டாப்ல இருக்குல்ல, இந்த டாப்ல இருக்குத, ஸோ இதே மாதிரி தான் இந்த முனையில இருக்கிறது இந்த இந்த முனை இந்த எண்டுக்கு வர மாதிரி கரெக்டாக வச்சு பாருங்க, முடிச்சிட்டேன். ஸோ இதே மாதிரி தான் இதுவும் கரெக்டாக வச்சு வச்சுருங்க. இந்த பக்கம் எப்படி மடித்தோமோ அதே மாதிரி தான் இந்த பக்கம் மடிக்க போகிறோம். ஸோ மடிச்சிட்டேன் பாருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை என்ன பண்ண போகிறேன், இந்த இதை வந்து இந்த கார்னரில் இது வந்து இந்த எண்டு வந்து இங்கே வர மாதிரி நான் என்ன பண்ண போகிறேன், இதை மடிக்க போகிறேன். பார்த்தீங்களா? ஸோ இதே மாதிரி தான் இதையும் மடிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்குது. நெக்ஸ்ட் இதை என்ன பண்ணுறோம், இதை கரெக்டாக பாருங்கள், இந்த ஆப் இருக்குல்ல இந்த இதில், ஸோ இந்த இதில் வந்து இது வர மாதிரி பாருங்க, கரெக்டாக வச்சு. ஸோ இதுதான் தவளையோட ஒரு கால். நெக்ஸ்ட் கால் பார்த்தீங்கன்னா இது அதே தான். ஸோ தவளையோட ரெண்டு கால் இதுதான். ஸோ இந்த ரெண்டு கால் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் இந்த சைடும் செய்ய போகிறோம். ஸோ தவளையோட நாலு கால் நம்ம பண்ணிட்டோம் பாருங்க. இதை நான் அப்படியே இங்கே மடிக்கிறேன். ஸோ இதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அப்படியே மடிக்கினாலும் மடிக்கலாம். ஸோ ரெண்டாக ஏன் மடிக்கிறேன் அப்படின்னா அந்த லைனிங் தெரியுதுக்காக தான். இப்போ கரெக்டாக அந்த லைனிங் வந்து நமக்கு கரெக்டாக தெரியும். ஸோ என்ன பண்ணுங்க, இதை அப்படியே மடிச்சிருங்க. ஸோ அதே மாதிரி இந்த சைடும் மடிச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ இப்போ இது இருக்கும், இதை மடிச்சிருங்க. மடிச்சுட்டு ஸோ இதை வந்து என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டுக்கும் ஹோல் இருக்கும் பாருங்க.
ஸோ இதை வந்து நீங்கள் இந்த ஹோல்குள்ளே விட்டுருக்கோங்க. அதே மாதிரியும் லெஃப்ட் சைட்லேயும் உள்ளதையும் இந்த ஹோல்குள்ளே விட்டுருக்கோங்க. கம் இருந்தால் கம்மை வச்சு கொட்டிக்கோங்க, இல்லை ஸ்டேப்லர் இருந்தாலும் ஸ்டேப்லர் வச்சு பின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் இப்போதைக்கு சாம்பிளுக்கு உங்களுக்கு அப்படியே செய்து காட்டுறேன். என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தவளை ரெடி. இது தாவுமா, தவளை தாவுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தான் தாவ வைக்கிறோம். ஸோ இதை பேக்கில் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இதை வந்து சும்மா ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு மடக்குங்க. மடக்கிட்டு அதை பாதியாக வைக்கிறேங்க. மடக்கிட்டீங்க அப்படின்னா ஓகே. ஸோ இப்போ தவளை ரெடி. இதில் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் விரலால் ஸோ இதை லைட்டாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக தவளை மூவ் ஆகும். சரி, பார்த்தீங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா தவளை வந்து மூவ் ஆகும். இது வந்து ஒரு சின்னதாக நல்லா செய்யுங்க. இதை நல்லா ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா தாவும். வேற ஏதாவது இதை கூட ஒரு மொபைலை வச்சு கூட நீங்கள் தாவ வைக்கலாம். மொபைல் மேல கூட தாவும். ஸோ உங்கள் குழந்தைகளுக்கு செய்து காட்டுங்க, அவங்களுக்கும் இது பிடிக்கும். அவங்களுக்கும் செய்ய சொல்லிக் கொடுங்க. அவங்களும் இது மாதிரி செய்து பழகட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. மேலும் இது மாதிரியான சிறு சிறு விஷயங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.